ஆண்டு வந்து தேன் தின பிரசாதம் வாங்கி சாப்பிடும் பொழுது அடுத்த வருஷம் நாளுக்குள்ள முருகா எனக்கு ஆண் வாரிசா வேண்டும் வேண்டியதான். மொத குழந்தைய ஆண் வாரிசா கொடுத்து அப்படி கொடுத்தா சுவாமிக்கு துலாபாரம் செலுத்தி அன்னதானம் போட வேண்டியதான். சுயம்புதிரி ஆண் வாரிசாண்ட மோட்டூர் முருகனுக்கு அரகரா. அளித்தவனுக்கே அருளை அளித்தவனுக்கே குழந்தையாய் குமரனாய் தோன்றுகின்ற ஆண்டவனுக்கு. ஞான பண்டிதா இந்த பிரசாதத்தோட பாப்பா வர நீங்க மூன்றாண்டு குழந்தை பார்த்து வரும் கவலையெல்லாம் தீர்த்து மணி நம்பர் மாதிரி ஆண்டவன் கொடுத்து காப்பாற்றுவார். கவலைப்படாது. சாமி நீ பாறையில தோன்றியவனோ என் மோட்டூர் முருகையா நீ குழந்தைக்கேனே என் சுவாமி நீ வந்தவனோ.
அப்பா இந்த மோட்டூர் எல்லையில.
முருகாசரணம். நமது salem மாவட்டம் ஓமலூர் வட்டத்தை சேர்ந்த பூபதி சத்யா வந்து ஏற்கனவே பொண்ணு இருக்கு, பையனுக்காக வேண்டியிருந்தாங்க. மோட்டர் முருகனால இப்போ ரெண்டாவது குழந்தை பையனாக கொடுத்துருக்காங்க. இதே குழந்தை குடும்பத்தை கட்டி காப்பாற்றி கரை சேர்த்தன எல்லாம் வல்ல மோட்டர் ஆண்டவன் மோட்டர் ஆண்டவனுக்கு.
அப்படியே கொஞ்சம் லைட்டாக சைடு.
எல்லாம் வல்ல மோட்டர் ஒரு நாள் உங்களுக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எல்லாம் வல்ல மோட்டர் ஆண்டவனுக்கு. அடுத்து வேண்டுதல் செலுத்துறீங்க வாங்க மோட்டர் ஆண்டவன் அருளால நல்லதொரு முறையில் இந்த குழந்தை கட்டி காப்பாற்றி கரை சேர்த்துன்னு எல்லாம் வல்ல மோட்டர் ஆண்டவன் மோட்டர் ஆண்டவனுக்கு.
துயரமும் வருகின்ற வேளையில் ஆறு முகமும் 12 கரங்கள் கொண்டு பிரணவமயிலேறி வருகின்ற ஆண்டவன், தீராத வினையை தீர்க்க வந்த ஆண்டவன், போகாத வினையை போப்பவன், பாரமேல் தோன்றிய ஆண்டவன், நெல்லமயிலில் கண்டெடுத்த குமரவன், அக்னி வடிவாய் தெரிந்தவன், சொப்பனத்தில் பேசுகின்ற ஆண்டவன், நினைத்த காரியத்தை ஜெயமாக்குகின்ற வேலவன், நினைக்கின்ற மாத்திரமல்லாம் வருகின்ற குமரவன், அகலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகர் வள்ளி தேவசேனா சமேர சுயம்பு திரு ஆண்வாரி சாண்ட மூன்று முருகனுக்கு அரகரா. முருகனுக்கு, ஆண்டவனுக்கு. அவ்வளவு லைன் ஆயிடுச்சாம அங்கேயே வருவாங்க, அங்கேயே வருவாங்க. அடுத்தது மேல்மருமனையிலிருந்து வெளியேந்திரன் சுரூபத்திற்கு, ஆண்டவனுக்கு, அருளை அளித்தவனுக்கு வெளியே வருகின்றது. ஆண்டவனுக்கு, அளிப்பவனுக்கு, லோகத்தை அளிப்பவனுக்கு. ஆண்டவனோட ஆலயத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய குழந்தை வாரிசு புத்திரிஷ்டி வாரிசான விளங்கக்கூடிய புத்திரிஷ்டி வேளாண் வருகிற புத்திரிஷ்டி ஆண்டவனுக்கு, ஆண்டவனுக்கு, குமரனுக்கு, வாரிசு ஆண்டவனுக்கு, குழந்தை வாரிசு குமரனுக்கு.
குழந்தையாய் குமரனாய் தோன்றுகின்ற ஆண்டவனுக்கு. பார்த்து பார்த்து சாமி, மெதுவா மெதுவா உடச்சிடாதீங்க, மெதுவா. இதெல்லாம் பழைய காலத்தோட 200 வருஷத்துக்கு முன்ன செஞ்ச வேலை, நாளைக்கு வானா வராது. அப்படியே கண்ணில் பார்த்துக்கோங்க, அப்படியே மெல்லிசா தொட்டுக்கோங்க, நசிக்காதீங்க. அப்படியே பார்த்தா போதும் ஆண்டவனை. சாமி வேல்முருகனை பார்த்து போய் அங்கே ஒண்ணு நில்லுங்க.
எந்த தட்டுனா? அந்த கூட இருக்குதுல்ல அது. இதுங்களா? ஆ, அதுதான்.
கொஞ்சம் பாஸ்டாக செயல்படுமாறு திரும்ப கூடி கேட்டுக்கொள்கிறேன். மாவட்டம் மேட்டுவட்டம் எம்மன்பட்டி கிராமத்திலே குடியிருக்கும் விமல்ராஜ் நந்தினி சென்ற ஆண்டு வந்து தேன் தன பிரசாதம் வாங்கி சாப்பிடும் பொழுது அடுத்த வருஷம் நாளுக்குள்ள முருகா எனக்கு ஆண் வாரிசா வேண்டும் வேண்டியதான். மொத குழந்தைய ஆண் வாரிசா கொடுத்து அப்படி கொடுத்தா சுவாமிக்கு துலாபாரம் செலுத்தி அன்னதானம் போட வேண்டியதாங்க. இங்கேயே தொட்டில போட்டு சாமிக்கு பேர் வச்சு சோறு ஊட்டணும் வேண்டியதாக அது இன்றைக்கு செலுத்துறாங்க. மூன்று ஆண்டவனுக்கு
அண்ணி வாங்க அண்ணா வாங்கண்ணா.
இப்ப தம்பிக்கு பேர் வைக்குது செல்லக்குமரன்.
அண்ணி தேன் வை அண்ணா வாங்கண்ணா தேன் வைண்ணா.
பவன் பவன் பவன்
அண்ணா கூட அண்ணி அண்ணா வைக்கணும். அண்ணி வைங்கண்ணா. ஆ வைங்க.
ஐடா வாடா.
பாப்பா அம்மா.
பேர் வச்சுட்டு சாமியார் தொட்டில போட்டுக்கோங்க. வேல்முருகன் ஆண்டவனே என்ன செய்றீங்க ஆண்டவனுக்கு? ஆண்டவனுக்கு என்ன செய்றீங்க? குழந்தை பிறந்தா சாமி கையில் பிடிச்சிக்கோங்க, கையை முடிக்கணும். அப்படியே அப்படியே வேல் முன்னாடி போய் சாப்பிடுங்க. ஃபர்ஸ்ட் குழந்தை தானே ஆண்டவனே முருகா, ஃபர்ஸ்ட் குழந்தை மன்றிட்டு அடுத்த வருஷம் நாள் வரத்துக்குள்ள பாப்பா மாசம் ஆகணும். அடுத்து வாங்க. தெய்வம் ஞான பண்டிதா, இந்த பிரசாதத்தோட பாப்பாவுக்கு வர நிற்கணும். குமரா வடிவேலவா செந்தில் ஆண்டவா செவல் கொடியோட முருகன் ஆண்டவா, ஃபர்ஸ்ட் குழந்தை தானே கரு உண்டாகணும். ஆண்டவனே முருகையா ஆண்வாரிசு உண்டாகணும். ஆறுமுகப்பெருமானே சண்முகநாதா, மாசமாகரி தனியா நில்லுங்க சாமி, மாசமாகரி தனியா கிடைக்கும். ஆண்டவனே வேல்முருகா முருகையா முத்துக்குமரா, அடுத்த ஆண்வாரிசு தாமதம் இல்லாம உருவாகணும். இன்னும் உள்ள பிரசாதம் இருக்குது, இதை மட்டும் நினைச்சுக்காதீங்க. உள்ள பிரசாதம் இருக்கு, தேர் தேர் அள்ளிக்குவோம். ஆண்டவனே முருகையா ஆண்வாரிசு உண்டாகும்.
சாமி யாரெல்லாம் சரி இங்கே நில்லுங்க, மற்றவங்களாம் உட்காருங்க சார். இங்கே வந்துருக்காங்க, சண்டைக்கு வராங்க. சாமி நீ தான் உட்காருங்க சாமி, கீழே உட்காருங்க.
சுவாமி தெய்வமே, குழந்தைங்க கையோட கொடுத்து ஓகேவா? ரெண்டையுமே சொல்லிட்டேன். தேன் தன்னை பிரசாதத்தில் உனக்கு உடம்பு ஊக்காகும். வர வேண்டும், அருள் வேண்டும், தேடி வரவேற்க அருள வேண்டும். ஞான பண்டிதா சண்முகநாதா, விருப்பமான முறையில் பேச்சு செல்வத்தை ஞான செல்வத்தை கொடுக்க வேண்டும் முருகா. ஆண்டவனே, சித்துகள் பயிலகன்று செய்கின்ற என் சிவநாதன் பெத்த மைந்தா, ஞானத்தின் சுரூபமே என் வடிவேலவா ஞான பண்டிதா, முருகா முருகா அருள்வாய் அருள்வாய் மூத்திர தெய்வமே. உன் கையில கூட கொடுங்க. குடிக்க முடியுமாண்ணா? ஆ ஆ ஆ ஒன்றும் இல்லை, அவ்வளோ தானே. தொட்டிலாண்டவங்க போய் கும்பிட்டுக்கோங்க. ரைட் வாங்கம்மா. மணிகண்டன் நேத்ரா வாங்க. அவனே முருகையா நல்ல விதமாக கொடுத்துருவார் சாமி கடவுளே.
31 32.
ரெண்டு பேரும் மண்டி போட்டு சாப்பிடுங்க. ரெண்டு வேலவா சிவமைந்தா சண்முகநாதா. ரெண்டு பொண்ணு பையன் இருக்கு. ரெண்டு பொண்ணு இருக்கு. சுவாமி ஆண்டவனே முருகையா, ரெண்டு குழந்தை பொன் குழந்தை இருக்குது. மறுபடியும் உருவாகிறத பையனாக இருக்க வேண்டும்.
சாமி வேற கூட பிடிங்க சாமி, வேற வேற டக்குன்னு பிடிங்க, எடுத்துட்டு போங்க
எந்த குறைவு இருந்தாலும் நிவர்த்தியாகி இருக்க வேண்டும். ஆண்டவனே மூற்றாண்டவா ஞான பண்டிதா சண்முகநாதா.
கூடயே சுத்துறான் செவ்வாழ.
சுவாமி ஆண்டவனே மூற்றாண்டா, ரெண்டு பேரும் உள்ள குழந்தை பாக்கியம் சண்முகநாதா சர்வரும்
சாமி. இந்த திணை பிரசாதம் சாப்பிட்டீங்க கொஞ்சம் வழி விட்டு உட்காருங்க. சாப்பிட்றவங்க சாப்பிடுங்க. இந்த வேலை அப்படியே கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும், கொஞ்சம் வழி விட்டு உட்காருங்க எல்லாரும். அப்புறம் இந்த சேர்லாம் கொஞ்சம் தள்ளி போட்டு உட்காருங்க சாமி. இந்த வேல் மேகமாக சேர்றீங்க செய்யட்டும், கொஞ்சம் கேப் விட்டு உட்காருங்க.
ஒரு பொண்ணு இருக்கு. ஆண்டவன் ஒரு பொண்ணு இருக்கு. ரெண்டாவது பையனுக்காக வந்திருக்கிறாங்க. மோட்டர் சாமி நல்லது முதல்ல பையனா இருக்கணும். என்ன செய்யுங்க ஆண்டவனுக்கு பையன் கிடைச்சா?
கையில கையில வாங்க.
இப்போ சாப்பிடணும். என்ன சரி பையன் கிடைச்சா ஆண்டவனுக்கு? வேற என்ன சரி? கொஞ்சம் தெரியும் உள்ள வாங்க. தேன் தின பிரசாதம் வாங்காம இருக்கிறீங்க, உள்ள வாங்க, வாங்கிட்டு போவாங்க.
சாமி அடுத்த லைன் யாரு வாங்க. 32.
மோட்டாண்டம் கூடந்து பார்த்து வரும். கவலையெல்லாம் தீர்த்து மணி நம்பர் மாதிரி ஆண்டவன் கூட இருந்து காப்பாற்றுவார். கவலைப்படாதீங்க. ஆண்டவனை மத குழந்தைக்காக நம்ம வந்துட்டு நல்லதொரு முறையில் மத குழந்தை உண்டாகணும். அடுத்த வருஷம் நாளுக்குள்ள ஆண்டவனை மத குழந்தை உண்டாகணும். நல்லதொரு முறையில் புத்திர வாரிசு உண்டாகணும். முன்னோடியான தலைவர் உண்டாகணும். இதன் குணம் நிவர்த்தி செய்யணும். அருள் உண்டாகணும். ஒரு உண்டான பொருள் சேதமெல்லாம் உண்டாகணும். முருகா ஒவ்வொன்றும் தான் ஒரு பையன் சாமி ஆண்டவனை மோட்டாண்டவன் நல்லதொரு முறையில் குழந்தை பாக்கியம் உண்டாகணும்.
சொல்லலை, போட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. அட்மிஷன் நம்ம முன்னாடி போட்டு வச்சிட்டோமா கூட அதுக்கப்புறம் அவங்கள நம்ம
ஆண்டவனுக்கு உனக்கு இருப்பாச்சி பலகை ஐயா, என் மோட்டூர் ஆண்டவனுக்கு இருபுறமும் சுவாமி சங்கலியா.
அப்பா இடுப்பு சரம் ஒட்டி வானோ என் மூட்டு முறைய உனக்கு முன்ன நிற்கும் உனக்கு சக்தி வேலும்.
சாமி நீ பாறையில தோன்றியவனோ என் மோட்டூர் முருகையா, நீ குழந்தைக்கேனே என் சுவாமி நீ வந்தவனோ.
அப்பா இந்த மோட்டூர் எல்லையில என் மோட்டூர் முறைய வயக்காட்டில் ஐயா நீ பதிய வந்த.
சுவாமி அந்த வயக்காட்டில் உன்னை கண்டெடுத்து என் மோட்டூர் ஆண்டவனே உன்னை பதிகொண்டு பூஜை செய்தம் ஐயா.
அப்பா நீ அக்கி நீ தீப்பிரம்பா என் மோட்டூர் மொழி அணி பாலகானா அணி அவதரித்த.
சாமி உன்னை சொப்பனத்தில் கண்டெடுத்து என் மோட்டூர் முருகைய நீ பதிகொண்டு நீ அமர்ந்த ஐயா.
அப்பா நித்தம் தான் பணிந்து வந்த என் மோட்டூர் ஆண்டவா உனக்கு குழந்தை வாரம் நான் கேட்டு வந்தேன்.
சுவாமி நீ குழந்த வாரத்துக்கென்றே என் மோட்டூர் முருகையா நீ பதிகொண்டு அமர்ந்த ஐயா.
வா பாதமே தஞ்சம் என்று என் மோட்டூர் மலைய உனக்கு தஞ்சம் என்று தன்னைய நான் பணிந்தேன்.
சுவாமி அங்க சரணாகதி அடைந்தவர்க்கு என் மோட்டூர் ஆண்டவனி சங்கடமின்றி நீ காப்பவனே.
அம்மா உனக்கு ஆறு தாமரையில் என் மோட்டூரானை அவதரித்தானே அருமுகன் என்றான்.
அப்பா அந்த தீப்பொறி ஒளி போலே என் மோட்டூர் முருகையா நீ ஒளி விளக்காய் இருப்பவனோ.
அப்பா ஆண்பா அரிசி இல்லாத மக்களுக்கு என் மோட்டூர் அம்பானி ஆண் பிள்ளையத்தான் வரமானி தந்திடுவேன்.
சுவாமி அங்க குழந்தை இல்லா பேருக்கெல்லாம் என் குமரேசானி குழந்தையாக ஐயனி பிறந்திடுவே.
அப்பா உன் சந்தான தொட்டினில என் மோட்டூர் அம்பானி குழந்தையாக நீ தவளு வேளா.
சுவாமி உன் மன்ன தேடி வந்தவர்க்கு என் மோட்டூர் ஆண்டவாணி மனக்குறையின்றி வரம் தந்திடுவே.
அப்பா நீ சிக்கலில வேலையிருத்தா என் மோட்டூர் அம்பானி சூரர் கோலம் நீ கருவருக்க.
அப்பா அங்க வம்சாவளி இல்லாதவர்க்கும் என் ஆண்டவனே நீ வம்ச விருத்தி நீ செய்திடுவே.
அப்பா வம்சவழி இல்லாத மக்களுக்கு உன குல விருத்தி உனத்தையும் தந்திடுவான்.
அப்பா உன்னை எண்ணம் மாற நினைத்தவர்க்கு என் மோட்டூர் ஆண்டவா நீ குழந்தை வரத்தை அள்ளி தந்திடுவே.
ஐயாவும் மடவூரைக்கு சொல்லி வந்தேன். ஏன் மாட்டூர் ஆண்டவா உனக்கு மனக்குறைய நான் சொல்லி வந்தேன்.
சாமி சொல்லி வந்த குறையும் அல்ல ஆண்டவனை தீர்த்திடவே என் திருமுருகர் புரிந்திடுவே.
ஐயா உனக்கு சாதி சனம் எனக்கு யாரும் இல்லை. என் மோட்டூர் ஆண்டவா உன் மடிய விட்டா சொல்லியல யார் இருக்கா?
சாமி உற்றாரு மறந்தாலும் எம்பத்த ஆண்டவனே மூன்று முருகைய ஒன்று ஒரு நாளும் மறவா வரந்தருவே.
அப்பா தந்தையும் தாயும் இல்லை.
என் மோட்டூர் என்ற உற்றாரும் உறவினரும் யாரும் இல்லை.
சுவாமி, இந்த பூத உடல் நீ தந்து என் புண்ணியனே நீ ஆட்கொள்ள எப்ப வருவ என்று காத்திருந்தே.
அப்பா உன் பொற்பாதம் சரணம் என்று அப்பா உனக்கு பாதமே நான் உன் சரணடைந்தேன்.
சுவாமி சரணடைந்த மக்கள் எல்லாம் என் மோட்டூர் ஆண்டவா நீ பதிசேத்த வேணும் சுவாமி.
அப்பா உனக்கு இல்லாத பேர்கள் எல்லாம் இல்லை என்று மனக்குறைய தீரும் ஐயா.
சுவாமி நீ கைலாய எல்ல விட்டு என் கந்த வேளாணி அருள் புரியே என் சுவாமி வரும் சுவாமி.
அப்பா உனக்கு பாதமே சரணம் சொல்லி பாதார விந்தமே உனக்கு பக்தியா மன உருகியா.
அப்பா அந்த கந்த நல்ல லோகத்திலே யா சுவாமி நீ வள்ளி தெய்வானையோடு கண்ணுறங்கு.
உனக்கு கண்ணுறங்கு கண்ணுறங்கு. என் மோட்டூர் ஆண்டாவா கண்ணுறங்கு உன்னை கண்ணுறங்கு.
ஆராரோ
அரிராரோ ராராரோ.
சுவாமி உன்ன ராரீரி சுவாமி உனக்கு தூராரோ, என் ஐயனே உனக்கு தூரி தூரி, என் புண்ணியனே உனக்கு தூராரோ. பொழுது விட்டு கண் விழித்தார். தேவர்களும் விழித்துமே ரிஷிகளும் விழித்துமே தேவாதி தேவர் புகழ் பாட ரிஷிகளும் திசைகளும் தேவர்களும் காலை முதல் கோவிட்ட சேவல் முதலுமே என் கந்தனே புகழ் பாடி எழுப்பிடவே திருப்புகழ் பாடிடவே கந்தல்வாயன் கந்தசுவாமி உமையே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனோடு ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறுமடியார்களை வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குண்டுருவவேல் வாங்கி வந்த முகம் ஒன்று, மாறுபடை சூரரை வகத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புலர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே, தென் மோட்டூரில் எழுந்தருள் என் குமர பெருமானே, தென் மோட்டூரில் எழுந்தருள் என் குமர பெருமானே, தென் மோட்டூரில் எழுந்தருளும் என் குமர பெருமானே.
மங்களம்மா மங்களம் ஜெய மங்களம், இங்க வள்ளிநாத சுப்பிரமணியனுக்கு ஜெய மங்களம்.
ஜெயமங்கலம் ஐயா ஜெயமங்கலம், இந்த மோட்டூர் முருகனுக்கு ஜெயமங்கலம்.
ஜெய மங்களம் சாமி ஜெய மங்களம், இந்த மோட்டூர் ஆண்டவனுக்கு சுபமங்களம்.
எங்க தேவாதி தேவரெல்லாம் வந்து வணங்க மங்களம்.
தேவாதி தேவரெல்லாம் வந்து வணங்க மங்களம்.
எங்க தாசங்கூரவர் துறையும் ஜெயமங்கலம்.
எங்க வள்ளிநாதன் தேவனுக்கு சுபமங்களம்.
அப்பா ஜெயமங்கலம் ஐயா சுபமங்கலம், எங்க வள்ளியம்மா பார்வதிக்கு ஜெயமங்கலம்.
வள்ளி தேவ ஜனையோடு ஜெயமங்களம், நீ அருள்புரிய வந்திடுவாய் சுபமங்களம்.
அப்பா காணமையில் காணமையில் சுத்தி வர மங்களம், காணுங்கோடி பக்தருக்கு ஜெயமங்கலம்.
உன்னை காண தேடி வந்தவர்க்கு ஜெயமங்களம், கந்தவன் காலடியே பணிந்தவர்க்கு சுபமங்களம்.
வள்ளியம்மா வள்ளி குரத்தி ஜெயமங்கலம், வள்ளியம்மா வள்ளி குரத்தி ஜெயமங்கலம், என் தெய்வான சக்கரையும் ஜெயமங்கலம்.
அங்க தேவேந்தர் மகள் மணந்தா சுபமங்களம் சுவாமி, தேவேந்தர் மகள் மணந்தால் சுபமங்களம். இன்னி குலவலியை கைகூடித்தாய் ஜெயமங்களம்.
இங்க குருத்திமான வாழனுக்கு ஜெயமங்கலம், இங்க குருத்திமான வாழனுக்கு ஜெயமங்கலம், எங்க குன்னக்குடி குமாருக்கு சுபமங்கலம்.
ஆமா சாமி, ஆமாமா. அங்க ஆதிசக்தி பாலனுக்கு ஜெயமங்களம், அந்த ஆதிசக்தி பாலனுக்கு ஜெயமங்களம். ஏன் ஓம் கார்த்திகாய தீமஹி தன்னோ கந்த பிரச்சோதயாத். சிவாய சிவாய சிவசிவாய சிவசத்யா.